இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 3/3/2025 மாசி 19 மார்ச் திங்கட்கிழமை, சதுர்த்தி, ரேவதி நட்சத்திரம். இன்று சதுர்த்தி விரதம். இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 7:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 7:30 8:30 வரை. ராவுகாலம் காலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் லாபம், ரிஷபம் செலவு, மிதுனம் நன்மை, கடகம் பாராட்டு, சிம்மம் வெற்றி, கன்னி நலம், துலாம் பயணம், விருச்சிகம் அச்சம், தனுசு மறதி, மகரம் பணிவு, கும்பம் அசாத்தியம், மீனம் நிறைவு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.